ராதிகாவோட அவங்க அம்மா கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி சம்மந்தப்பட்ட ஆள் ராதிகா கிட்ட வந்துட்டு ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம் நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. இனி வரக்கூடிய எபிசோட வந்துட்டு செலின் வந்துட்டு கேட்குறாங்க, எதுக்காக வந்துட்டு அரெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லி கேட்டதும் ஈஸ்வரி பாட்டி வந்துட்டு இந்த மாதிரி ராதிகாவை கொலை பண்ண முயற்சி வந்துட்டு இறங்கியிருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு அவங்களோட கரு வந்துட்டு கலைஞ்சிருச்சு, இது வந்துட்டு ஒரு பெரிய தப்பு, அதனால தான் அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணது வந்துட்டு கமலா அப்படின்றது வந்துட்டு தெரிஞ்சதுமே கோபி வந்துட்டு உடந்தையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனாக அவரை அடிக்கலான்னு போகிறாங்க. நீ கோவப்பட்டு எந்த பிரச்சனையும் வந்துட்டு ஆக போகிறது கிடையாது, அதனால முதல்ல அம்மா கிட்ட வந்து சொல்லலாம்னு சொல்கிறாங்க. எழில் வந்துட்டு இது வேணாம்னு சொல்கிறாங்க. செலின் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் பண்ணி டேரெக்டாக சொல்லிடுறாங்க. பாக்கியா வந்துட்டு செம்ம பேனிக் ஆகிடுறாங்க. இதை அவங்க கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் வந்துட்டு அவங்கள எப்படியாச்சும் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம்னு யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராதிகா வந்துட்டு ராதிகாவோட அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு என்ன பிரச்சனை நடந்துச்சு வீட்டில் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ராதிகாவோட அவங்க அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. என்ன கேட்காம நீ எதுக்கு வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்த, என்ன கேட்டிருக்கணும்ல, இது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னா ஏன் தலையில உருளும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. நான் வந்துட்டு பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ராதிகா வந்துட்டு சமாதானப்படுத்திடுறாங்க. ஈஸ்வரி பாட்டி வந்துட்டு ராதிகா வந்துட்டு எந்த ஒரு கொலை முயற்சி வந்துட்டு பண்ணல அப்படின்றது ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா ராதிகா வந்துட்டு ராதிகாவோட அவங்க அம்மா வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.